Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெயில் டைமில் தெருவுக்கு தெருவு, வீட்டில் எல்லா இடத்துலையும் இந்த கூழுன்றது ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கும். நம்ம வந்து ராகி கூழ் செய்யாமல் இன்றைக்கி கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். கம்பில் செய்கிற கூழ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். பாரம்பரியமான இந்த கம்பு கூழை நம்ம எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ டீட்டெயில்டு ரெசிப்பியை நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல நான் ஒரு கப்பு கம்பை நல்லா கழுவிட்டு அலசிட்டு அதில் கல் மண்ணெல்லாம் இருந்ததுன்னா, தூசிலாம் இருந்ததுன்னா எடுத்துட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கம்பை கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் இப்படி நான் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதால் தான் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ வந்து அரைச்சிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா மைய மாவாக அரைச்சிடாதீங்க. அது ராகி கூழ் தான் வந்து நல்ல மாவு மாதிரி இருக்கும். இது கம்பங்கூழை வந்து நம்ம ரவை பதத்துக்கு தான் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம அளவு எடுக்க முடியாது. நம்ம ஒரு கப்பு கம்பு எடுத்தோம்னா 5 கப்பு தண்ணி. அரைச்சதை வந்து நீங்கள் அளவு எடுத்துக்காதீங்க. கம்பை வந்து முழு கம்பு எடுக்கிறீங்க இல்லையா, ஒரு கப்பு, அதுக்கு வந்து 5 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு தான் வந்து நம்ம 5 கப்பு தண்ணி எடுக்க போகிறோம். எதில் கம்பை எடுத்தீங்களோ அளவு அதே கப்பில் 5 கப்பு தண்ணி எடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட போகிறோம். அடுப்பில் கிண்டுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம், கட்டி இல்லாமல். நான் வந்து இப்போ இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சரியா? அதில் வந்து இப்போ நான் வந்து சேர்த்துட்டு இப்போ 5 கப்பு தண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு, 2, இந்த மாதிரி 5 கப்பு தண்ணின்னு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 3, 4, 5. சரிங்களா? இப்போ நல்லா கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஏற்றி கிண்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து வெந்து வரத்துக்கு நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து 10 நிமிஷமே போதும், சீக்கிரமே வெந்துடும். எனக்கு இன்றைக்கி வந்து 15 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. அது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து அடுத்து கொஞ்சம் கெட்டியாக ஆகிறதுக்காக நான் இன்னும் நல்லாவே கிண்டிகிட்டு இருந்தேன். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் நம்ம அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது கட்டி தட்டாமல் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அப்படியே கெட்டிமாக வந்து ஒரு இடத்துல சேர்ந்து கட்டி தட்டிடும். அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் மட்டும் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதுக்கு தான் அடி கனமான பாத்திரம் வச்சுக்க சொன்னேன். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. கம்பும் கொஞ்சம் வெந்து வந்துடுச்சு. முக்கால்வாசி வெந்துடும். 10 நிமிஷத்தில் ஃபுல்லாகவே வெந்துடும் நமக்கு.
இப்போ வந்து நான் அடுத்து ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரியே வச்சு கிண்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் மட்டும் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் நல்ல கூழ் வந்து நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி கெட்டியமாக ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்கும். நம்ம இதை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். அதனால் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. கரெக்டாக 15 நிமிஷம் சரியாக இருக்கும் நமக்கு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிட போகிறேன். இப்போ இதை வந்து நான் காலையில் செஞ்சு வச்சேன், சரிங்களா? இப்போ காலையில் செஞ்சுட்டு இதை வந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா ஆற வச்சுடுங்க. நைட்டு வந்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து புளிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் மறுநாள் காலையில் தான் நம்ம கூழ் வந்து ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா சாயந்தரம் எடுத்து பார்க்கும்பொழுது எப்படி கட்டியாக இருந்தது பார்த்திங்களா? இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ஒரே பதமாக ஆக்கிட்டு சரிசமமாக இது பண்ணி சரி வச்சுட்டு நம்ம வந்து இதில் லைட்டாக கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சா போதும். இதையே நீங்கள் உருண்டை மாதிரி பிடிச்சி கூட தண்ணி ஊற்றி வைக்கலாம். இப்போ இதை வந்து நான் இன்றைக்கி ஓவர் நைட் அப்படியே விட்டுற போகிறேன். இதை மூடி அப்படியே வச்சிடலாம். மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ காலையில் அதில் இருக்கிற தண்ணியை நான் சாய்ச்சிட்டேன். சாய்ச்சிட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியமாக இருக்குது. இப்போ இதில் தேவையானது, இன்றைக்கி தேவையானது, நம்ம என்றைக்கு கரைக்கிறோமோ அன்றைக்கி தேவையானதை ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்துகிட்டு மீதி அதே மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். மறுநாளுக்கும் அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் தண்ணி மட்டும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருங்க. 2 நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 நாளைக்கும் தண்ணி மாற்றிக்கிட்டே இருங்க. இப்போ நான் தேவையான அளவு வேறு ஒரு சட்டியில் மாற்றிக்கிட்டு அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் தேவையான உப்பை இப்போ தான் நம்ம சேர்த்துக்கிறோம். நான் உப்பு சேர்க்காம தான் கூழ் வந்து கிண்டி வச்சுருக்கேன். நம்ம உப்பு சேர்த்து கிண்டிட்டோம்னா ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் உப்பு எப்போவுமே கூழுக்கு நம்ம கலக்கும் பொழுது தான் சேர்த்துக்கணும். இது கூடவே பொடியாக நறுக்கின மாங்காய் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கெட்டியாக தயிர் வந்து இப்போ இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு கெட்டியமாக இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம குடிக்கிற பதம். சில பேர் கெட்டியாக குடிப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் நீர்த்த மாதிரி குடிப்பாங்க. அது வந்து உங்களுக்கு உங்களோட தேவையை பொறுத்து நீங்கள் தண்ணி கலந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குடிக்க வேண்டியதுதான். கூட சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின மாங்காய், அதை வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், ஊறுகாய் மாதிரி. இல்லை நார்மல் ஊறுகாவாக கிண்டி வச்சுருந்தீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம செஞ்ச மோர் மிளகா, நம்ம வீட்டிலேயே செஞ்ச மோர் மிளகா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மோர் மிளகா வச்சு இதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெயிலுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இதை நீங்கள் காலையில் சாப்பிட்டிங்கன்னா மத்தியானம் வரைக்கும் கூட உங்களுக்கு பசியே எடுக்காது. நல்லா ஒரு 2 சொம்பு குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கும் நல்லது, நமக்கும் வயிறும் வந்து ஹோல்சமாக ஒரு இது சாப்பிட்ட மாதிரி திவ்யமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. சீக்கிரமே இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம். பரிமாறும் பொழுது மேலே கொஞ்சமாக மாங்காய் வெங்காயம் சேர்த்து பரிமாறுங்க. சூப்பரான கம்பங்கூழ் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சீக்கிரமே வேறு ஒரு ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.